அவர் தன் உயிருக்கு ஆபத்து வரும்னு தெரிந்தும் இந்த காரியத்தில் இறங்கியிருக்கார்னு மக்கள் உணரணும். தன் குடும்பத்திற்கு சேர்த்து வைத்து மற்றவனைப் போல் சந்தோஷமா வாழ தெரியாதா அவருக்கு? யாருக்காக இந்த முயற்சி? ஒரு நாட்டின் பிரதமர் என்று கூட பார்க்காமல் பதிவுகளில் தகாத வார்த்தைகள். வார்த்தைகள் என்ன செய்யும்? எதிர்ப்பிலேயே வளர்ந்தவர் மோடி. இன்னும் வலிமையாக எதிர்த்து நில்லுங்கள், இவரின் இன்னொரு முகம் வெளிப்படும் வரை. கடைசியில சொல்றார் மோடிஜி, ஐம்பது நாள் எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் கொடுங்க. நாட்டை ஆள்பவன் மக்களிடம் கேட்கும் குறைந்தபட்ச டைம் ஐம்பது நாட்கள். முன்னூறு வருஷம் அடிமைப்பட்ட உங்களால் ஐம்பது நாள் கொடுக்க முடியாதா என்ன? புது வருடத்தன்று ஒரு புது இந்தியாவை தரேன். தருவேன் என்றால் தந்தே தீருவேன். நான் எப்படிப்பட்டவர்களை பகைத்து கொண்டு இந்த காரியத்தை செய்திருக்கிறேன் என்பது யாருக்கும் தெரியாது. ஒட்டுமொத்த கொள்ளை கூட்டமும் எதிர்த்து நிற்பதை பார்த்த பின்புமா உங்களால் உணர முடியவில்லை? ஐம்பது நாட்கள் அவகாசம் கொடுங்க. எழுபது ஆண்டுகள் சுரண்டப்பட்ட காசை வெளிக்கொண்டு வரேன். நீங்க வாழ்வதற்காக அவர் சாகவும் தயாராகிவிட்டார். என்னை கேட்டா சொந்த பந்தங்களுடன் நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம். பிழைக்க தெரியாதவர். எழுபது ஆண்டுகள் சுரண்டப்பட்ட இந்தியாவை வெளிக்கொண்டு வரேன். ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். இதை பிஜேபிக்காக செய்யவில்லை, என் நாட்டிற்காக செய்திருக்கிறேன். ஐம்பது நாட்கள் டைம் கொடுங்க. ஒரு கொசு கூட உங்களை கடிக்காது. ஒரு நாட்டோட பிரதம சேவகன் பிச்சை கேட்கும் நிலைக்கு கொண்டு வந்த இந்த தேசமும் மக்களும் தான். நான் செய்யவில்லை என்றால் நீங்களே என்னை தெருவில் வைத்து தூக்கிலிடுங்கள். இதற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? டிசம்பர் முப்பது வரைக்கும் தாமதித்தால் எழுபது வருடம் கொள்ளையடித்ததை மீட்டு தருகிறேன். எழுபது வருட சாக்கடையை ஐம்பது நாளில் பூக்கடையாக மாற்றி கொடுப்பேன்னு சொல்கிறேன். நீங்கள் கலவரம் செய்யாமல் இருந்தால். நல்ல மனிதனின் நல்ல செயல் திட்டுறவங்களை எட்டணும். பாராட்ட தகுதி இல்லாதவர்களுக்கு திட்ட என்ன அருகதை இருக்கு? நாளைக்கு நல்லது நடந்தால் அதை அனுபவிக்க போகிறதும் இன்னைக்கு திட்டுற இந்த மக்கள்தான். இல்லை, இவர் சொல்லியது போல் செய்தால் இவரை திட்டுற எல்லா பயலும் தூக்கில் தொங்குவீர்களா? இதுவரைக்கும் நாட்டை ஆண்டவர்களைப் போல இவரும் திளைத்திருக்கலாமே. ஏன் இத்தனை கஷ்டப்படணும்? பிரதமர் பதவிக்கே தகுதியில்லாத மனிதர் நீங்கள் என்று சொல்பவர்களுக்கு மோடியின் இளைய சகோதரர் மகள் தையல் வேலை செய்து வாழ்க்கை நடத்தி வந்தார். இதய நோயால் பாதிக்கப்பட்டு தனது நாற்பத்தி ஓராவது வயதில் சமீபத்தில் இறந்தார். தன்னுடைய குடும்பத்தை கவனிக்கவில்லை. தன் சகோதரர்களை மத்திய அமைச்சர்களாக்கவில்லை. அரசியலில் ஈடுபடுத்தவில்லை. சகோதரிகளை சாதாரண குடிமகன்களாக வாழ வைத்து இருப்பது நியாயம்தானா மோடிஜி?
ஒரு ஏழை இந்தியராக தன் சகோதரி மகளை சாகவிட்டது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. ஒரு அரசியல்வாதியாக எப்படி வாழ்வது என்பது முலாயம் சிங்கிடமிருந்துதான் கற்க வேண்டும். இரண்டு வேளை சாப்பாட்டிற்கே வழியில்லாத முலாயம் சிங் குடும்பம் இன்று கோடீஸ்வர குடும்பம். முப்பது ஆண்டுகள் முன் ஒரு ஒற்றை அறையில் வாழ்ந்த மாயாவதியின் குடும்பம் இப்போது தாஜ்மஹாலை விட பெரிதான மாட மாளிகையில். சில வாரங்களே பிரதமராக இருந்த தேவகவுடா நூறு கோடியில் தன் பேரனை வைத்து படம் எடுக்கிறார். சாதாரண மது பரிமாறும் பெண்ணான சோனியா இன்று இத்தாலியையே விலை பேசும் பெண். அழுக்கு மஞ்ச பையுடன் திருட்டு ரயில் ஏறி வந்த கருணாநிதி இன்று உலக பணக்காரர்கள் வரிசையில். மகன் துணை முதல்வர், இன்னொருவனோ மத்திய அமைச்சர், பேரனும் அவ்வாறே. துணைவியின் மகள் M P. Sun T V, Kalaignar T V என்று இந்தியாவையே விலை பேசும் அளவிற்கு சொத்துகள். ஆனால் உங்கள் நிலைமை? மோடியின் அம்மா ஆட்டோவில் பயணம், சகோதரர்கள் சாதாரண பெட்டிக்கடை வைத்திருக்கிறார்கள். சகோதரர் மகள் டியூஷன் எடுத்து வயிற்றை கழுவும் நிலை. மோடி அவர்களே, இந்த நாடு உங்களை பார்த்து வெட்கப்படுகிறது. உங்கள் சகோதரர்களுக்கு எம்எல்ஏ டிக்கெட் கொடுக்க முடியவில்லை. சகோதரிகளை ராஜ்யசபா உறுப்பினராக்க முடியவில்லை. இன்னும் ஏராளம். பின் எதற்கு இந்த பதவி உங்களுக்கு? நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் ஏராளம் உண்டு மோடிஜி.